இக்கட்டான சூழ்நிலையில இருக்கீங்களா? உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சு கவலைப்படுறீங்களா? அப்போ கரெக்டான வீடியோவுக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ற முறைப்படி பேப்பரை மட்டும் உங்க தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்கினாலே போதும். 21 நாட்களுக்குள்ள உங்களை பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டத்துல இருந்து ஈஸியா நீங்க வெளியில வந்துருவீங்க. உங்களுக்கு தேவையான உதவி தேவையான சமயத்துல கரெக்டா கிடைக்கும். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த திங்கட்கிழமை விநாயகரோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள்னே சொல்லலாம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி நம்ம வாழ்க்கை நாம நினைச்ச மாதிரி மாறுறதுக்கு விநாயகரோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இப்போ ஒரு ஈர்ப்பு விதி சம்பந்தப்பட்ட பயிற்சியை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாங்கிறதையும் இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த விதமான கஷ்டம் இருந்தாலும் அது தீர்றதுக்காக இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நீங்க செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நீங்க பயன்படுத்தணும். கணவர் குடிப்பழக்கத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கறதுக்கு, நல்லா படிக்கிறதுக்கு, என்ன பண்ணாலும் வேலை எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், நிறைய பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலர் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லைன்னு நினைப்பீங்க. உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போறதுக்காக கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும், போட்டி பொறாமை இது எல்லாமே நீங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் நீங்க செய்யலாம். இதுல இன்னும் சொல்ல போனா திருமணம் ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு, நாங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல ஏதாவது ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்றவங்களும் எனக்கு குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைச்சிட்டா போதும், எவ்வளவோ ஹாஸ்பிட்டலும் ஏறி இறங்குறேன், வழிபாடுகளையும் செய்யறேன், என்ன காரணம்னே எனக்கு தெரியலன்னு சொல்றவங்களும் இப்ப நான் சொல்ல போறேன் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சியை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதை நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே நிச்சயமா 21 நாட்களுக்குள்ள நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு 21 நாட்களுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கான விடிவு காலம் பிறக்கும். அதாவது அந்த கஷ்டத்துக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த கஷ்டம் தீர்றதுக்கான வழி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல யார் மூலமாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் நீங்க செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா எப்பயும் சொல்ற மாதிரி பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா எடுத்துக்கோங்க. இதுல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒன்ன பயன்படுத்திக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல ஏதாவது ஒன்ன நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு கலர் பேனாவும் உங்ககிட்ட இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. நாம தூங்க போற சமயத்துல நம்ம ஆழ் மனசு விழிப்பு நிலையில இருக்கும். இந்த நேரத்துல செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஆழ் மனசுல பதியும். ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். அதனால நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய திங்கட்கிழமைகள்லையும் புதன்கிழமைகள்லையும் நீங்க செய்யலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி மற்றும் தேய்பிறை சதுர்த்தி வரக்கூடிய நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மனச ஒருநிலைப்படுத்திக்கோங்க. உங்க மனச ரிலாக்ஸ் பண்றதுக்கு 3 தடவை மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இப்போ உங்க மனசுக்குள்ள எந்த டென்ஷனும் இல்லாம நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு எந்த கஷ்டம் தீரணுமோ அதை மட்டும் உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா விநாயகர் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த கஷ்டத்துக்கு 21 நாட்களுக்குள்ள தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல முதல்ல பிள்ளையார் சுழிய போட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க. எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். கடன் பிரச்சனை தீரணும், அடகு வச்ச நகையை மீட்கணும், நோய்கள் தீரணும், எனக்கு இந்த கஷ்டம் தீரணும், தடைகள் விலகணும்னு சொல்லி எதிர்மறையான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தாதீங்க.
கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்களும் உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சுட்டதா நீங்க எழுதுங்க. நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதா எழுதுங்க. இந்த மாதிரி உங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி, அப்படி இல்லைன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி நீங்க எழுதுங்க. ஒரே வேண்டுதல்ல ஒரு லைன், அப்படி இல்லைன்னா 2 லைன்ல நீங்க எழுதிக்கோங்க. அடுத்ததா விநாயகருக்கான ஸ்விட்ச் வேர்டை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கொடுத்திருக்கேன். நீங்க தமிழ்லையோ இங்கிலீஷ்லயோ 27 முறை எழுதுங்க. முதல்ல பிள்ளையார் சுழி போட்டுட்டு உங்க வேண்டுதல் என்னவோ அதை நீங்க எழுதிட்டு அதுக்கு கீழே 27 முறை அந்த பேப்பர்ல நீங்க எழுதிக்கோங்க. சப்போஸ் அந்த பேப்பர்ல உங்களுக்கு 27 முறை எழுதுறதுக்கு இடம் பத்தலைன்னா அந்த பேப்பருக்கு பின்பக்கம் நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னங்கிறது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். விக்னேஸ்வராய விக்னேஸ்வராய விக்னேஸ்வராய. இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. நமக்கு தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் எப்படி மந்திரங்கள் இருக்கோ அதே மாதிரி இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஒரு சில தெய்வீக வார்த்தைகளை நாம ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்றோம். இந்த ஸ்விட்ச் வேர்டை நாம எழுதும் போதோ நம்ம மனசுக்குள்ள திரும்பி திரும்பி சொல்லும் போதோ அதனால ஏற்படக்கூடிய அதிர்வலைகள் நாம என்ன நினைச்சு அந்த ஸ்விட்ச் வேர்டை பயன்படுத்துறோமோ அதை உடனடியா நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். இன்ஸ்டன்டா ஸ்விட்ச் போட்ட மாதிரி நம்ம வாழ்க்கையே மாறும்னு சொல்லலாம். அதனாலதான் நிறைய பேருக்கு இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இன்னைக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில விநாயகருக்கான ஸ்விட்ச் வேர்டை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பேப்பர்ல 27 முறை விக்னேஸ்வராய அப்படிங்கிற ஸ்விட்ச் வேர்டை நீங்க எழுதுனதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. மடிச்சு உங்க தலகாணி கடியில நீங்க வச்சுக்கோங்க. பெட்ல படுத்து தூங்குறீங்கன்னா தலகாணி கடியில வச்சுக்கோங்க. பெட்ல படுக்க மாட்டேன், கீழே தரையில பாய் விரிச்சு படுக்கிறேன், கீழே தரையில பெட்டை விரிச்சு படுக்கிறேன்னு சொல்றவங்க நீங்க படுக்கக்கூடிய தலகாணியோட உரைக்குள்ள, அதாவது பில்லோ கவருக்குள்ள இந்த பேப்பரை வச்சிருங்க. 21 நாட்களுக்கு இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். ஒரு சிலருக்கு தலகாணி வச்சு தூங்கக்கூடிய பழக்கம் இருக்காது. நீங்க தலைக்கு அடியில ஏதாவது ஒரு பெட்ஷீட்டாவது வச்சிருப்பீங்க, அதுக்கு கீழே இந்த பேப்பரை வச்சிருங்க. நீங்க தூங்கும் போது உங்க தலைக்கடியில இந்த பேப்பர் இருக்கணும், அது மாதிரி பாத்துக்கோங்க. காலையில எந்திரிச்ச உடனேயே தலகாணிய வேற இடத்துல நான் எடுத்து வைப்பேன், நான் என்ன பண்ணட்டும்னு ஒரு சிலர் கேட்பீங்க. நைட்டு நீங்க தூங்கும் போது உங்க தலகாணி கடியிலையோ உங்க தலைக்கடியிலையோ இந்த பேப்பரை வச்சுக்கோங்க. காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த பேப்பரை எடுத்து உங்க ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல, அதாவது நீங்க பீரோல ட்ரெஸ் மடிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸுக்கு நடுவுல இந்த பேப்பரை நீங்க வச்சுக்கோங்க. திரும்பியும் நைட்டு தூங்கும் போது எடுத்து தலைக்கடியில நீங்க வச்சிருங்க. அதே மாதிரி இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நீங்க தாராளமா செய்யலாம். முதல் நாள் இதை நீங்க எழுதி தலகாணி கடியில வச்சுட்டீங்க. ரெண்டாவது நாள் நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரை ஒரு தடவை எடுத்து உங்க மனசுக்குள்ள நீங்க படிச்சு பாருங்க. அதாவது உங்க வேண்டுதல் என்னவோ அதை படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா 27 முறை அந்த விக்னேஸ்வராயங்கிற ஸ்விட்ச் வேர்டையும் நீங்க படிச்சு பாருங்க.
இந்த மாதிரி தொடர்ந்து 21 நாட்களுக்கு நீங்க பண்ணுங்க. 21 நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 22வது நாள் இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இந்த பேப்பரை எரிச்சிட்டு அதுல இருந்து வரக்கூடிய சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில நீங்க ஊதி விட்டுருங்க. அப்படி எரிக்கிறதுக்கான வசதி எங்களுக்கு இல்லைன்னு சொல்றவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஓடுகின்ற நீர்நிலைகள் இருந்ததுன்னா அதுல கூட இந்த பேப்பரை நீங்க சேர்த்துருங்க. இதுவும் முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு செடி, அப்படி இல்லைன்னா மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய மண்ணுக்கடியில இந்த பேப்பரை புதைச்சு வச்சிருங்க. நம்பிக்கையோட இன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா 21 நாட்களுக்குள்ள உங்களுடைய கஷ்டம் தீர்றதுக்கான உதவியோ வழியோ உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.